அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான கம்யூனிஸ்ட் படம். ஒரு கம்யூனிஸ்ட் லீடரோட வாழ்க்கை வரலாறை சுவாரஸ்யமாக தந்திருக்கிறாங்க. அவர் கேரளாவில் பிறந்தவர், ஆனாலும் தமிழகத்து மருமகன். அதுதான் அவருடைய பெருமை. அதில் வந்து அவர் பண்ண புரட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் காலத்தில் ஜமீனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டியவங்க ஜமீன் வெள்ளைக்காரர்கள்ட்ட எப்படி விசுவாசமாக இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஆண்டான் அடிமை முறையை ஒழிக்கிறதுக்கு பி. கிருஷ்ணன் பிள்ளை தன் உயிரையும் கொடுத்து போராடினார். அவர் வந்து இறுதியில் பாம்பு கடிச்சு இறந்துட்டதா சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி போராட்ட காலம், அதுவும் ஒடுக்கப்பட்ட இனத்துக்காக ஓங்கி குரல் கொடுத்த ஒரு தலைவர். நான் அவர் ஒடுக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவர் அல்ல. அவர் பேரே பி. கிருஷ்ணன் பிள்ளை. என்ன பார்த்துக்கோங்களேன், அவர் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஜமீன் வர்க்கத்துக்கு எச்சரிக்கை விட்டது இல்லாமல் பெரிய பெரிய அடியாட்கள்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறாரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அப்படி வடவடன்னு இருக்கிறாரு. சமுத்திரகனி தான் அந்த கேரக்டரை ஏற்று நடத்தியிருக்கிறாரு. இந்த கதைக்கு முன் இந்த கதையை அப்படி ஒரு இதுவாக சொல்கிறதுக்கு பரத் வராரு இந்த படத்தில். அவர் வந்து ஒரு அருமையான கேரக்டரு. பரத் வந்து இதில் வந்து ராஜ மகேந்திரன் ஐயா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வராரு. அவர் பார்த்தீங்கன்னா நல்ல வசதியான வீட்டு மனிதன். ஆனால் கிருஷ்ணன் பிள்ளை வழி வந்த அவர் வந்து யாரையுமே, அவங்க அப்பாவும் கிருஷ்ணன் பிள்ளையும் ஒன்றா அந்த காலத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளா, ஆண்டான் அடிமை முறைக்கு எதிரான அவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்க கூட இப்போதைக்கு இருக்கிறது ஒரு உயிரோடு இருக்கிறது ஒரு பேபி அம்மாங்கிற ஒரு அம்மா தானே. அவங்களையும் ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. கூடவே இந்த படத்தோட ப்ரெஸ் ஷோ முடிஞ்ச பிறகு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அதில் வந்து பிரசாத் லேபில் சாலிகிராம் சென்னையில் இந்த படம் தமிழில் வந்திருக்குது, veera vanakkam அப்படின்னு. இந்த படத்தை ஒரு மலையாள ப்ரொடியூசர் கம் இயக்குனர் எழுதி இயக்கி இருக்கிறாரு. அவரே பெரிய கம்யூனிஸ்டவாதி தான். அவர் யார் என்ன எல்லாம் சொல்கிறேன். இல்லை, பரத் சமுத்திரகனி ரெண்டு பேருமே பெரிய கேரக்டர் ஏற்று நடித்திருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு வரல. அதை நம்ம கேள்வியாகவே கேட்டோம். பரத் வரல வரலங்கிறது ஒரு இதுவாக இருந்துட்டு போட்டோம். சமுத்திரகனி இருக்கார் பாருங்க, எங்கே பார்த்தாலும் புரட்சி பேசுவார். அவர் இப்படி ஒரு புரட்சிகரமான படத்துக்கு ஹைதராபாத்தில் இல்லை அயல்நாட்டில் இருந்தால் கூட வந்திருக்கணும்ல, இல்லை அவர் இருக்கிற அன்னைக்கு ப்ரெஷ் ஷோ போட சொல்லியிருக்கணும்ல. அதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ உங்களுடைய புரட்சி பேச்செல்லாம் உதட்டளவில் தானா, உள்ளத்திலிருந்து இல்லையா அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா சமுத்திரகனிலாம் வந்து அப்படி ஒரு போராளிகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு போராளி அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம், நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஓகேங்களா? அவரெல்லாம் வந்து இந்த மாதிரி படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். உண்மையாக முன்னாடி நம்ம வந்து அப்பப்போ ரிவ்யூவில் வந்து அவர் வந்து கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுறாருன்னு சொல்லி சொல்லி இப்போ அந்த ஓவர் ஆக்டிங் வந்து கைவிட்டார். அந்த வகையில் சந்தோஷமாக இருந்தது. இந்த படத்தில் புரட்சி வீரராக அந்த பி கிருஷ்ணன் பிள்ளைங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறாரு, வாழ்ந்து மடிந்திருக்கிறாரு கேரக்டர் படி. அவர் கூட புரட்சி போராட்டம் எல்லாம் பண்ணுற ஒரு குரூப்பு வேற லெவலில் இருக்குது. செல்லமுத்துன்னு அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒரு கேரக்டரோட பையனுக்கு ஜான் ராஜமகேந்திரன் அப்படின்ற கேரக்டரில் ஜமீனா வர்ற ஏற்றத்தாழ்வு பார்க்காத ஜமீனா வர்ற பரத் வந்து தன் மகளையே கொடுக்க நினைக்கிறாரு. அந்த மகள் அவளை காதலிக்கிற பையன், அப்புறம் வந்து இன்னொரு புரட்சியாளர்களில் ஒரு காதல் ஒன்று இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் ஜமீன் வீட்டில் வேலை பார்ப்பார், அதுக்கப்புறம் இவங்களோட வந்து இருப்பார். ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க அந்த கிருஷ்ணன் பிள்ளையோட வாழ்க்கை வரலாறு. அதுக்காகவே இந்த படத்தை வந்து பார்க்கணும், ரசிக்கணுங்கிறது வந்து என்னுடைய கருத்து. கம்யூனிஸ்ட் இடலாக்குடி ஜெயிலில் தான் அவரை வந்து கடைசியாக வச்சுருந்தாங்களாம். அவர் வந்து அவரையும் இந்த பரத்தோட அப்பா கேரக்டரையும் உண்மையாக குருவாயூரில் பண்ண புரட்சி, இன்னும் பல புரட்சிகளில் நீ வந்து ஜெயிலில் பண்ணக்கூடாது அப்படின்னு சமுத்திரகனியை அந்த ஜெயிலர் வந்து தண்டிக்கிறது, கண்டிக்கிறது. இந்த இளையான்குடி ஜெயில் இன்னும் இருக்குன்னு படம் முடிஞ்ச பிறகு நமக்கு போட்டால் இதெல்லாம் அரசாங்கம் பாதுகாக்கணும், இந்த மாதிரி இடத்தெல்லாம் காட்சிப்படுத்தணும், வ.உ. சிதம்பரனார் இந்த மாதிரி உங்களுக்கு நினைவிடங்கள் மாதிரி இந்த மாதிரி இடத்த வந்து கொண்டு வரணும்னு ஒரு தகவலையும் சொன்னாங்க. உண்மையாக அந்த கேரக்டர் வந்து வீட்டு வேலையாளாக வர்ற அந்த செல்லமுத்து கேரக்டர் வந்து ஜான் ராஜமகேந்திரன் கேரக்டரில், அதாவது பரத்தோட கேரக்டரில் பொண்ணுடுக்க பையன் விரும்புகிறாங்கிறது தெரிஞ்சு ஐயா நாங்கள் அப்படிலாம் இல்லையான்னு வேணான்னு சொல்லுவார். ஆனால் ராஜமகேந்திரன் பெருந்தன்மையாக அவருடைய மகனுக்கு நல்லா படிப்பான், அவன் வளருவான், அவனை கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு இந்த கதையை இவங்க சொல்கிற மாதிரி அவங்க எல்லாம் சேர்ந்து போய் நம்ம கிருஷ்ணன் பிள்ளை வந்து வாழ்ந்து மடிந்த இடத்த போய் பார்க்குற மாதிரி அந்த இடலாக்குடி ஜெயிலுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வர்ற மாதிரி அருமையாக காட்சிப்படுத்திருந்தாங்க. நம்ம ஊர் இயக்குநர்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி படங்களை வெறும் டாக்குமெண்ட்ரியாக எடுப்பாங்க. ஆனால் இதில் காதல், புரிதல், சாதல் எல்லாமே இருக்குது. அருமையான ஒரு படமாக கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் என்னை வந்து veera vanakkam ரொம்பவே கவர்ந்தது. ஆனால் இன்னைக்கு கேரளாவிலேயே ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் காலூன்ற ஆரம்பித்த பிறகு கம்யூனிஸ்ட் காலன்ற கதை இப்போ எதுக்கு? ஓ, இப்போ தான் தேவையா? பிஜேபி ஆர்எஸ்எஸ் தாண்டி இன்னும் ஸ்ட்ராங்காக உண்டிடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட படங்கள் எடுக்கிறீங்கிறது புரியுது. அதை இன்னும் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கீங்க. அதை மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க? இது மலையாளத்துலேயும் எடுத்திருக்கீங்களா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் தமிழில் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. மலையாளத்துலேயும் இந்த படம் பெரிய தமிழை காட்டிலும் தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஆனாலும் நம்ம ஊர் சமுத்திரகனி, பரத், இன்னும் மலையாள நடிகர் நடிகை எல்லாம் அருமையாக நடிச்சிருக்காங்க, அருமையாக இருக்காங்க. அவங்களுக்காக இந்த படத்தை வந்து நம்ம ஒரு முறை பார்க்கலாம். ஏன்னா கம்யூனிஸ்ட்டுங்கிறது வந்து ஒரு சாதாரண கட்சி இல்லை, அது எப்படி வளர்ந்தது தோன்றுனுச்சு அப்படிங்கிறது. சமுத்திரகனி அந்த கிருஷ்ணன் பிள்ளையாகவே வளர்ந்துருக்கிறாரு. பரத் அந்த ராஜ மகேந்திரனாவே அப்படியே கம்பீரமாக இருக்கார் அந்த தலப்பா எல்லாம். அது மாதிரி ரித்தீஷ் வந்து அந்த புரட்சியாளரில் இந்த பக்கமும் ஜமீன் வீட்லேயும் இருப்பார் கொஞ்ச காலம். அப்புறம் இவங்களுக்கு வேவு பார்த்து சொல்லுவார். அவருக்கு நடக்கிற விஷயம், அவரோட ஒரு காதலும் பொயட்டிக்காக இருக்க படத்தில். பிரேம்குமார் அவர் தான் வந்து ஜமீனா வராரு, அருமையான ஒரு கேரக்டர். ரமேஷ் பிஷாரோடி, அந்த பிரேம்குமார் வந்து மலையாளத்தில் பெரிய நடிகர், அருமையாக நடிச்சிருக்கிறாரு. ரமேஷ் பிஷாரோடி ஆகட்டும், சுரபி லக்ஷ்மி அவங்களும் பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. PK Medini அந்த அம்மா வந்து இந்த படத்தில் வந்து அந்த வயசான அம்மா, அவங்க தான் கிருஷ்ணன் பிள்ளையோட அப்பா அந்த காலத்தில் இருந்தவங்க. இதில் வந்து அந்த வீடை கிருஷ்ணன் பிள்ளை வாழ்ந்த வீட்டெல்லாம் கட்டுறாங்க. அவங்க நேற்று மீட்டிங்கு வந்திருந்தாங்க இந்த வயதிலும். அவங்கெல்லாம் வர்றப்ப சமுத்திரகனி பரத்லாம் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வரலையங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கம். அதை பதிவு பண்ணிட்டோம். ஆதர்ஷ், அதுமாதிரி சித்தானா, அஸ்விகா எல்லோருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரியை டாக்குமெண்ட்ரியாக எடுக்காமல் இப்படி என்டர்டைன்மெண்ட் படமாக எடுத்த அந்த டைரக்டருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அவர் வேற யாரும் இல்லை, இந்த படத்தோடைய தயாரிப்பாளரும் அவர் தான், அனில் வி நாகேந்திரன். அருமையாக எடுத்திருக்கிறார். அனில் ராமருக்கு எப்படி உதவியதோ அப்படி கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு கம்யூனிஸ்ட் தலைவர் ஒரு படத்தை, தலைவரோட வாழ்க்கை வரலாற ஒரு படமாக வீர வணக்கமாக கொடுத்துருக்கிறாரு. இந்த படத்துக்கு MK Arjunan, Perumbavoor G Ravindranath, James Vasanthan, CJ Kuttappan and Anchal Udayakumar, இப்படி 5-6 மியூசிக் டைரக்டர்கள். நம்ம ஊர் ஜேம்ஸ் வசந்தனும் இருக்கிறாரு. நவீன் பாரதி தான் இந்த படத்துக்கு பாடல்கள்லாம் இருக்கிறாரு. புரட்சி பாடல்கள்லாம் இருக்குது. TMS Selvakumar, CJ Kuttappan, Yasin Nisar, அப்புறம் ரவிசங்கர், சோனியா, இப்படி பலரும் இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மேலோங்கிற அளவுக்கு படத்தில் வந்து வீர வணக்கம் அப்படிலாம் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாங்க. உண்மையாக அருமையாக இருக்குது. நான் கம்யூனிஸ்ட் ஆதரவாளர் கிடையாது. எனக்கு கேபிட்டலிஸ்ட் தான் எப்போதுமே. நான் கேபிட்டலிஸ்ட்டை தான் நம்புவேன், விரும்புவேன். ஆனாலும் இந்த கம்யூனிஸ்ட் படம் கேபிட்டலிசம் இல்லாமல் கம்யூனிஸ்ட் எங்கேருந்து வரும்? முதலாளி இருந்தால் தானே தொழிலாளி. ஸோ ஆனாலும் நான் இன்றைய ஒரு தொழிலாளி தான், ஆனால் முதலாளிகளை மதிக்கிற தொழிலாளி. அப்படி ஆனாலும் இந்த கம்யூனிஸ்ட் படத்தில் இவங்க உரிமைக்காக போராடுற அந்த காட்சிகள், அதுவும் இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வுல சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் படத்தில் கொண்டு போய் ஜமீனுக்கு விருந்து படைக்கிறது, பையனை பொண்ணை அனுபவிக்க அனுப்பிட்டு ஜமீன் அம்மாவை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி காட்சிகள்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்றப்போ, நிஜமாவே நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ நமக்கே பகீருங்கிறது. அப்போது முதலாளித்துவம் தவிடுபொடியாக்க தொழிலாளித்துவம் இந்த மாதிரி கம்யூனிஸ்டுகளும் வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மொத்தத்தில் veera vanakkam, ராயல் சல்யூட் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.